அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். ஆனி மாதம் உத்திர நட்சத்திரம் சிவபெருமானுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த தினத்தில் சிவபெருமானை வழிபட்டு அவரது அருளை பெறுவோம்.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவை வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே, வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, உண்மை தவிர்ப்பது நீரு, மோதத்தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே, முத்தி தருவது நீரு, முனிவரணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே, காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேனன் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே, பூச இனியது நீரு, புண்ணியமாவது நீரு, பேச இனியது நீரு, பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு, அந்தமதாவது நீரு, தேசம் புகழ்வது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே, அருந்தவமாவது நீரு அவலம் அறுப்பது நீரு வருத்தம் தணிப்பது நீரு வானம் அளிப்பது நீரு பொருத்தமவாவது நீரு புண்ணியர் பூசும் வெண்ணீரு திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே எயிலத்து நீரு இருமைக்கும் உள்ளது நீரு பயிலப்படுவது நீரு பாக்கியமாவது நீரு துயிலை தடுப்பது நீரு சுத்தமதாவது நீரு அயிலை பொலிதரு சூழ ஆலவாயான் திருநீரே ராவணன் மேலது நீரு என்ன தகுவது நீரு பாரணமாவது நீரு பாவம் அறுப்பது நீரு தாரணமாவது நீரு தத்துவமாவது நீரு ஆரவணங்கு திருமேனி ஆலவாயான் திருநீரே மாலோடைய நரியாவன் வண்ணம் உள்ளது நீரு மேலுரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீரு ஏல உடம்பிடர் தீர்க்கும் இன்பந்தருவது நீரு ஆலமதுண்டுமிடற்றம் ஆலவாயான் திருநீரே குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண்டிகை பிப்பது நீரு கருத இனியது நீரு எண்டிசைப்பட்ட பொருளாய் தகைந்த நீரு அண்டத்தவர் பணிந்தேத்தும் ஆலவாயான் திருநீரே ஆற்றல் அடல் விடை ஏறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னலுடலுற்ற தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் பல்லவர் நல்லவர் தாமே, பல்லவர் நல்லவர் தாமே, பல்லவர் நல்லவர் தாமே.
அனைவருக்கும் இறையருள் கிடைக்கட்டும். நன்றி.